எல்லாருக்கும் வணக்கங்க. உங்கள் எல்லாரையும் triple six mantra YouTube channel வாயிலாக மறுபடியும் சந்திப்பதில் எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். இப்போ இந்த வீடியோ பதிவில் நாம் என்ன ஒரு ஆன்மீக தகவலை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, வரக்கூடிய ஜனவரி இருபத்தி ஒன்பதாவது தேதி புதன்கிழமை, இந்நாள் தை மாத அமாவாசை திருநாள். இந்த தை மாத அமாவாசை திருநாளிலே நீங்கள் இந்த தீபத்தை இந்த இலையில் ஏற்றினீர்கள் என்று சொன்னால் உங்களுக்கு இருக்கிற எல்லா பிரச்சனைகளும் அடியோடு தீரும், தொட்டதெல்லாம் துலங்கும், வெற்றி மேல் வெற்றி கிடைக்கும். அது என்ன அப்படிங்கிறத பத்தி பார்ப்போம் வாருங்க. அதாவது மாதந்தோறும் இந்த அமாவாசை திதியாகப்பட்டது வந்தாலும் மூன்று அமாவாசை திதிகள் மிக முக்கியமானதாக சொல்லப்படுகிறது. ஒன்று புரட்டாசி மாத அமாவாசை, ரெண்டு ஆடி மாத அமாவாசை, மூன்று தை மாத அமாவாசை. இந்த மூன்று அமாவாசைகளும் மிக முக்கியமான அமாவாசைகளாக சொல்லப்படுகிறது. இந்த மூணு அமாவாசைகளும் எவர் ஒருவர் பித்ரு தர்ப்பணத்தை செய்கிறாரோ அவர்களுக்கு தொட்டதெல்லாம் தொடங்கும் என்றும் சொல்லப்படுகிறது. இந்த மூன்று அமாவாசைகளில் விரதம் இருந்து பெருமாளை வணங்குபவர்களுக்கு மகாலட்சுமியின் பரிபூரண அருளால் செல்வ செழிப்பு மேலோங்கும் என்றும் சொல்லப்படுகிறது. அந்த அளவுக்கு சிறப்புகளை தன்னுள் கொண்டது இந்த மூன்று அமாவாசைகள். இதுல வருடத்தின் முதலிலேயே வருவது தை மாத அமாவாசை தான். அதுக்கப்புறம் தான் ஆடி மாசம் அமாவாசை வரும், புரட்டாசி மாசம் அமாவாசைலாம் வரும். இந்த தை மாத அமாவாசை திதியிலே நாம சில சூட்சமமான விஷயங்களை செய்யும் பொழுது நமக்கு நன்மைகள் ஏராளமா கிடைக்கும். தானம் கொடுக்கறோம், தர்மம் கொடுக்கறோம், அதே மாதிரி தர்ப்பணம் கொடுக்கணும், இதெல்லாம் ஒரு கட்டம், இதெல்லாம் ஒரு பகுதி. இதை தவிர்த்து சில பரிகாரங்களையும் சில மாந்திரீகங்களையும் செய்வதின் மூலமாக நமக்கு பலன்கள் ஏராளமா கிடைக்கும். ஏன் அப்படின்னு கேட்டா, அமாவாசை திதியில் நாம் சொல்லக்கூடிய ஒரு மந்திரம் ஆயிரம் மந்திரங்களுக்கு சமம். ஓம் நம சிவாய அப்படின்னு நீங்க இந்த அமாவாசை திதியில ஒரு முறை சொன்னீங்கன்னா அது ஆயிரம் முறை சொன்னதற்கு சமம்.
சரிங்களா? அமாவாசை திதியிலே நீங்கள் செய்யக்கூடிய பரிகாரங்களுக்கும் நீங்கள் செய்யக்கூடிய வழிபாடுகளுக்கும் சொல்லக்கூடிய மாந்திரீக மந்திரங்களுக்கும் உங்களுக்கு ஆயிரம் மடங்கு பலன்கள் கிடைக்கும். அதனாலதான் தை மாத அமாவாசையில தானம் பண்ணுங்க, தர்மம் பண்ணுங்க. தை மாத அமாவாசையில நீங்க மறக்காம சில சூட்சமமான மாந்திரீக விஷயங்களையும் செய்யுங்க அப்படின்னு சொல்றதுக்கு காரணம் இதுதான். சரிங்களா? இப்போ நான் உங்ககிட்ட சொல்லக்கூடியது என்னன்னா, எருக்கன் இலை தீபம். இந்த தீபத்தை இந்த தை மாத அமாவாசையில் யாரெல்லாம் ஏற்றுகிறார்களோ மறக்காம ஏற்றிடணும். ஏற்றிட்டா அவங்களுக்கு இருக்கிற தொழில் தடை, வியாபார தடை, சுபகாரிய தடை அத்தனையும் நீங்கி நவ கிரகங்களும் அவர்களின் சொல்படி நடக்கும். இதை யார் ஏற்றி வைக்கிறீங்களோ அவங்க என்ன வேண்டி விரும்பி கேட்டாலும் அதை நவகிரகங்கள் செய்து முடிக்கும். அப்படி என்னங்க இருக்கு இந்த தீபத்துல அப்படின்னு கேட்டா, முழுமுதற் கடவுளான விநாயக பெருமானின் அருளினை கொடுக்கக்கூடியது இந்த எருக்க நிலை தீபம். விநாயக பெருமானினுடைய அருள் உங்களுக்கு பரிபூரணமா கிடைக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா, யாராருக்கெல்லாம் வேணும்னு நீங்க ஆசைப்படுறீங்களோ அவங்க எல்லாத்துக்குமே இந்த எருக்க நிலை தீபம் அமாவாசையில் ஏற்றுவது என்பது ஒரு வரப்பிரசாதமாக அமையும். சரிங்களா? எப்படி என்னன்னு நான் சொல்றேன் கேளுங்க. இதுக்கு உங்களுக்கு ஒரு எருக்க நிலை தேவை. எருக்கஞ்செடி ஏராளமா இருக்கு. வெள்ளை எருக்கன் இருக்கு, நீல கலர்ல பூ பூக்கிற எருக்கன் செடி இருக்கு. இதுல வெள்ளை நிறத்தில் பூ பூக்கும் எருக்கன் செடியைத்தான் நாம் வெள்ளெருக்கன் என்று சொல்லுகிறோம். இந்த வெள்ளெருக்கன் செடியிலிருந்து கிடைக்கக்கூடிய அந்த தண்டிலிருந்து நாம திரி தயார் பண்றோம். பூவை நாம பூவா அதை மாலையா கோர்த்து பிள்ளையாருக்கு போட்டு கும்பிடுறோம். இந்த செடியிலிருந்து கிடைக்கிற இலையில்தான் இந்த பரிகாரத்தை நாம செய்ய போறோம். வெள்ளருக்கன் இலையில்தான் இந்த பரிகாரம் செய்ய போறோம். இப்ப நாம நீல கலர் பூ பூக்கிற இலையில செய்யக்கூடாதாங்க அப்படின்னு கேட்டா, கிடைக்காத பட்சத்தில் யூஸ் பண்ணுங்க. நாங்க சிட்டியில இருக்கிறோங்க, எருக்கஞ்செடியை பார்க்கறதே ரொம்ப ரேர். இதில் நீங்க வெள்ளெருக்கன் தான் வேணும்னு சொன்னா நாங்க எங்கெங்க போய் தேடுறது அப்படின்னு சொல்றவங்கள் நீல கலர் வெள்ளருக்க நிலையோ யூஸ் பண்ணலாம். ஐம்பது பர்சன்டேஜ் இது இது ஃபிஃப்டி. ஆனால் வெள்ளருக்க நிலை தான் பரிபூரண பலனை உங்களுக்கு பெற்றுத்தரும். ஏன்னா வெள்ளருக்கன் செடி எங்கு வளருகிறதோ, அங்கு லக்ஷ்மி இருப்பாள், அங்கு கணபதி வாசம் இருக்கும், அங்கு நல்ல சக்திகளின் நடமாட்டம் இருக்கும். பல பேருக்கு ஒரு தவறான கருத்து, வெள்ளருக்கன் செடி வீட்டில் வளர்க்கக்கூடாது, வெள்ளருக்கன் செடி இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்றாங்க. ஏன்னா நல்ல விஷயங்கள், நல்ல சக்திகள் அது அத்தனையும் அந்த வெள்ளருக்கு செடி இழுத்துக்கும். இதன் மூலமா நாம நமக்கு வந்து கெட்டது நடக்கும் வீட்டில். அதனால வெள்ளருக்கன் செடி வீட்டில் வளர்க்காதீங்க, வெள்ளருக்கன் செடினால பலன் இல்லை அப்படின்னு சொல்றாங்க. முற்றிலும் தவறான கருத்து. வெள்ளருக்கன் செடி வீட்டில் வளர்க்கலாம், என்ன கேட்டால் வளர்க்கணும். இந்த வெள்ளருக்கன் செடி பரிபூரண கணபதி வஷ்ய செடி. இந்த வெள்ளருக்கன் செடியினுடைய வடக்கு வேற நாம் எடுத்து விநாயகர் சிலை செஞ்சு வச்சு கும்பிட்றதுங்கிறது தனவஷ்யத்தையும் கணபதி வஷ்யத்தையும் உறுதிப்படுத்தும். இந்த வெள்ளருக்கனுடைய அந்த தண்டை எடுத்து தண்ணியில் போட்டு ஊற வச்சு எடுத்து நார் எடுத்து காய வச்சு திரியாக்கி அதில் தீபம் போட்டோம்னா லக்ஷ்மி விஷயம் ஏற்படும். வெள்ளருக்கன் பூவை நாம் வந்து சேகரித்து மாலையாக்கி விநாயகருக்கு போட்டு கும்பிட்டோம்னா கணபதி விஷயம் கிடைக்கும். இத்தனை நன்மைகளை செய்யக்கூடிய வெள்ளருக்கன் செடி எப்படி பாதகமான செடியாகும்? அதனால வெள்ளருக்கன் செடி என்பது பரிபூரண பரிபூரண கணபதி வஷ்யத்தை உறுதிப்படுத்துகிற ஒரு செடி. இந்த நீல கலர் எருக்கன் செடி தான் நம்ம வீட்டுக்கிட்ட வளர்க்கக்கூடிய, ஏன்னா அது ஏரிகளில் மசானத்தில் வளரக்கூடிய செடிகள். அதெல்லாம் வெள்ளருக்கன் செடி வளருது ஒரு இடத்துலனாலே அங்கே வந்து சுபங்கள் இருக்குது, அங்கே வந்து நன்மைகள் இருக்குது, அங்கே வந்து தெய்வீக சக்திகள் இருக்குது அப்படின்னு அர்த்தம். சரிங்களா? அதை நீங்கள் உறுதிப்படுத்திக்கோங்க. இந்த வெள்ளருக்கன் செடியிலிருந்து பெறக்கூடிய ஒரே ஒரு வெள்ளருக்கன் இலை போதும் உங்களுடைய சகல பிரச்சனைகளையும் தீர்ப்பதற்கு. எத்தனை பிரச்சனைகள் இருந்தாலும் சரிங்க, இவ்வளவு கஷ்டம் இருந்தாலும் சரிங்க, அது அத்தனையும் தீர வேண்டும் என்றால் ஒரே ஒரு வெள்ளருக்கன் செடி போதும். அது என்னைக்கு இந்த அமாவாசையில உங்களுக்கு கிடைச்சா உங்களை மாதிரி அதிர்ஷ்டசாலி யாருமே கிடையாது. சரிங்க, இது எப்ப ஏற்றணும், எப்படி? அமாவாசை தினத்தில் வரக்கூடிய ஜனவரி இருபத்தி ஒன்பதாம் தேதி தை மாத அமாவாசை தினத்தில் காலை பிரம்ம முகூர்த்தத்தில், பிரம்ம முகூர்த்தம்னா எப்படிங்க, மூன்றரை டு அஞ்சு, இதுதான் பிரம்ம முகூர்த்தம். சில பேர் ஆறு மணி வரைக்கும்னு சொல்லுவாங்க. ஆக்சுவலாக மூன்றரை நாலு டு ஆறு இதுதான் நம்ம சொல்கிறோம். இருந்தாலும் சரியான பிரம்ம முகூர்த்த நேரம் என்பது மூன்றரை டு அஞ்சு, இதுதான் சரியான பிரம்ம முகூர்த்த நேரம். இந்த டைமிங்கில் நீங்கள் செய்யக்கூடிய எல்லா விஷயத்துக்கும் பலன் உண்டு. அமாவாசை திதியில செய்யக்கூடிய விஷயத்துக்கு ஆயிரம் மடங்கு பலன் உண்டு. பிரம்ம முகூர்த்தத்துல செய்யக்கூடிய விஷயத்துக்கும் இன்னும் மேலும் பலன் உண்டு. சரி, இதை இதை மட்டும் வரக்கூடிய தை அமாவாசை நாள்ல பிரம்ம முகூர்த்தத்துல செஞ்சிட்டீங்கன்னா லட்சம் மடங்கு பலன் கிடைக்கும். லட்சம் மடங்கு பலன் கிடைக்கும். இப்போ இது ஒரு தீப வழிபாடு. நம்ம தீபம் தானே ஏற்ற போறோம். அடுத்த கேள்வி உங்களுக்கு வரும், இதை பெண்கள் ஏற்றல் பெண்கள் மட்டும்தான் ஏற்றணுமா? ஏன்னா நான் பொதுவாக சொல்லுவேன், வீடுகளில் தீபம் ஏற்றும் போது ஆண்கள் ஏற்றக்கூடாது, பெண்கள் தான் ஏற்றணும் அப்படின்னு சொல்லுவேன். இதை கேட்டுட்டு சில ஆண்கள் சொல்றாங்க, இப்போ இந்த தீபத்தை ஆண்கள் நாங்கள் ஏற்றலாமா அப்படின்னு கேட்டால் ஏற்றலாம். ஏன்னா இதை வந்து ஒரு பரிகார நிமித்தமா நீங்க செய்ய போறீங்க, அதனால ஆண்களும் ஏற்றலாம். தொழில் செய்யும் இடங்கள்ல செய்யறவங்களுக்கு வேற ஒரு டைமிங் இருக்கு, அதை நான் சொல்றேன். இப்ப வீடுகள்ல ஏற்றுறதுக்கு மட்டும் இந்த பிரம்ம முகூர்த்தத்துல எழுந்திருச்சு குளிச்சு முடிச்சுட்டு பூஜை அறை வந்துட்டு தீபம் போட்டுட்டு ஒரு வெள்ளருக்கன் இலை வச்சுட்டு அதுக்கு மேலே ரெண்டு அகல் விளக்கு வைக்கணும். அதில் பசு நெய் ஊற்றணும், நல்ல அல்லது நல்லெண்ணெய் ஊற்றணும். திரவியங்கள்ல அதி உத்தமமான திரவியம் என்று சொல்லப்படுவது பசு நெய் தான். ஒரு பசு நெய் தீபம் நூறு நல்லெண்ணெய் தீபங்களுக்கு சமம். அதனால அந்த விளக்குல சுத்தமான பசு நெய்யை ஊற்றிட்டு பஞ்சு திரிய, அந்த பஞ்சு திரி எப்படி போடணும்னா ரெண்டு திரிய ஒன்றாக திரித்து போட்டு தீபம் ஏற்ற வேண்டும். ஏற்றிட்டு அந்த ரெண்டு விளக்கையும் ஜோடியா அந்த அந்த வெள்ளருக்க நிலை மேலே ஏற்றி வச்சு கிழக்கு அல்லது வடக்கு பார்த்தவாறு இந்த தீபம் எரிய வேண்டும். தீபங்கள் எரியக்கூடிய திசைகளை பொறுத்தும் அதனுடைய சக்திகள் மாறுபடும். தெற்கு பக்கம் ஏற்றக்கூடாது, மேற்கு பக்கமும் வேண்டாம். கிழக்கு வடக்கு இந்த ரெண்டு திசையுமே சிறப்பு. கிழக்கு பக்கம் ஏற்றுனீங்கன்னா வசியம் ஏற்படும். வீட்டுக்கு தனலட்ச தன விஷயம், வியாபார விஷயம், தொழில் விஷயம், சுபகாரிய விஷயம் இதெல்லாம் ஏற்படும். வடக்கு பக்கம் எரிஞ்சதுன்னா குபேர விஷயம் ஏற்படும், லக்ஷ்மி விஷயம் ஏற்படும். எந்த இந்த ரெண்டு திசைகளில் எந்த திசை பார்த்தவாறு இது எரிந்தாலும் சிறப்பு. இது கரெக்டாக ஒரு மணி நேரத்துலேருந்து ரெண்டு மணி நேரம் எரியலாம். பிரம்ம முகூர்த்தத்தில் ஏற்றி வச்சிருங்க. இது நீங்கள் எப்போ நீங்கள் அமர்த்தணுமோ குளிரூட்டணுமோ அப்போ நீங்கள் அமர்த்திக்கலாம். நீங்கள் தான் அமர்த்தணும். பல பேர் பரிகாரங்களை கேட்டுக்கிறீங்க, பரிகாரங்களை கேட்டுக்கிட்டு அதை வந்து செய்யறீங்க. ஆனால் அந்த தீபத்தை சரியாக அணைக்காம விட்டுறீங்க. அதுக்குள்ளே இருக்கிற திரவியங்கள் எண்ணெய்களை முழுவதுமாக உறிந்து அந்த திரியெல்லாம் கருகி போய் அது தானாக அணைந்து விடுகிறது. இதனால தான் பரிகாரம் உங்களுக்கு பரிபூரண பலனை கொடுப்பது கிடையாது.
சில பேர்லாம் கேட்குறீங்க, ஏங்க நான் நீங்கள் சொல்கிற பரிகாரத்தை நான் செய்கிறேன், தீப பரிகாரம் நீங்கள் சொல்கிறீங்க, இதை நான் செய்கிறேன், ஏன் எனக்கு பலன் கிடைக்கலன்னா இதுதான் காரணம். எந்த அளவிற்கு தீபங்களை ஏற்றி வைத்து நாம் வணங்குகிறோமோ அந்த அளவுக்கு அந்த தீபங்களை நாம் முறையாக அணைத்து குளிரூட்ட வேண்டும். ஒரு புஷ்பத்தையோ கல்கண்டையோ வச்சு நாம் அதை அமர்த்தணும். சரிங்களா? ஒரு மணி நேரம் எரிய விடுங்க, அதுக்கப்புறம் அமர்த்துங்க. இல்லை உங்களால் ரொம்ப நேரம் எரிய விட முடியும், எரியட்டும், தப்பு இல்லை. ஆனால் அது தானாக அணையக்கூடாது. இப்படி நீங்கள் எரிய வச்சுட்டு கும்பிட்டுட்டு இந்த தீபம் அன்னைக்கு ஒரு நாள் எரிஞ்சாவே போதும். இந்த பிரம்ம முகூர்த்தத்தில் எரிஞ்சா போதும். அதுக்கப்புறம் அந்த விளக்கு எடுத்து தனியாக வச்சுட்டு அந்த இலையை எடுத்து பூச்செடிக்கடியில மண்ணில புதைத்து விடலாம். இது அடுத்த நாள் மறுநாள் காலையில் எந்திரிச்சு குளிச்சு முடிச்சுட்டு பூச்செடிக்கடியிலே புதைத்து விட வேண்டும். இல்லைன்னா தண்ணீரிலே விட்டு விட வேண்டும். ஓடக்கூடிய தண்ணீர் அல்லது கிணத்து தண்ணியில கூட போட்டுடலாம், அல்லது மண்ணில புதைச்சிடலாம். எங்கள் ஊர் சைடெல்லாம் நீர்நிலைகள் இல்லைங்க அப்படின்னு சொல்றவங்க மண்ணுக்கு பூச்செடிக்கு அடியில மண்ணு நோண்டி வச்சு புதைச்சிடலாம். ரொம்ப சிறப்புங்க இந்த எருக்கநிலை தீபத்தை தை அமாவாசை நாளிலே பிரம்ம முகூர்த்தத்திலே ஏற்றி வைத்து வணங்கினோம் என்றால் நவ கிரகங்களும் உங்களுக்கு வசியமாகும். நவ கிரகங்களினுடைய வசியமும் உங்களுக்கு கிடைக்கும். ஏன்னா இது பரிபூரண பிள்ளையாரினுடைய அருளாசியை கொடுக்கக்கூடிய பரிகாரம் என்பதால் இதை நீங்க செஞ்சீங்கன்னா நூறு சதவீதம் உங்களுக்கு பிள்ளையாரின் வசியம் நிகழ்ந்து நவகிரகங்களையும் விநாயகர் தன்னுடைய உடலிலே ஆபரணங்களாக போட்டிருக்கிறார். அதனால நவகிரகங்களும் உங்களுக்கு உறுதுணையா நிற்கும். மற்றும் அன்று திருவோணம் என்று சொல்லக்கூடிய ஒரு சுப நாள், மகாவிஷ்ணுவுக்கு ரொம்ப உகந்த நாள். அதனால மல்லிகை பூவை உங்களுடைய பணப்பெட்டியிலே போட்டு வையுங்கள். இது நான் சொல்லிங்க, திருமூலரே சொல்றார். எவர் ஒருவர் பணப்பெட்டியிலே மல்லிகை பூவை அடிக்கடி போட்டு வருகிறார்களோ அவர்களுக்கு பண வசம் ஏற்படும், மகாலட்சுமி வசம் ஏற்படும். அதனால ஒரு ரெண்டு மூணு மல்லிகை பூவை எடுத்து கும்பிட்டுட்டு பணப்பெட்டியில போட்டு வைங்க, சிறப்பு. இப்போ நான் வீட்டில் செய்கிற மெத்தடை நான் சொல்லிட்டேன். தொழில் செய்கிற இடத்துல நான் செய்யணுங்க, வேலை செய்கிற இடத்துல செய்யணும். காலையில் பிரம்ம முகூர்த்தத்தில் நாங்கள் எப்படிங்க போய் இந்த தீபத்தை ஏற்ற முடியும்? நாலு நாலு மணிக்கு நான் போய் கடையை ஓப்பன் பண்ண முடியுமா அப்படின்னு கேட்டால் உங்களுக்கான டைமிங் பார்த்தீங்கன்னா ஈவினிங் டைமிங் ஜனவரி இருபத்தி ஒன்பதாம் தேதி இரவு ஏழு மணி இருபத்தி ஒரு நிமிடங்கள் வரை அமாவாசை திதியாகப்பட்டது இருக்கிறது.
சரிங்களா? அதனால ஆறு மணிக்கு மேலே ஆக்சுவலாக இதை வந்து விஷ்ணு முகூர்த்தம்னு சொல்றது. கரெக்டாக விஷ்ணு முகூர்த்தம் முடியும் போது அமாவாசை திதியும் க கம்ப்ளீட் ஆயிடுது. காலையில மூன்றரை டு அஞ்சுங்கிறது பிரம்ம முகூர்த்தங்க. மாலை சூரியன் மறைந்து அடுத்து வரும் ஒன்னுலேருந்து ஒரு ஒன்னே கால் மணி நேரம் வரைக்குமே விஷ்ணு முகூர்த்தம். அப்படி பார்த்தா ஒரு ஆறுல இருந்து ஏழே கால் ஏழரை, அது ஏழரைங்கிறது அதிகபட்சம். ஒரு ஆறு மணிலேருந்து ஏழு வரைக்குமே விஷ்ணு முகூர்த்தம் தான். அந்த டைமிங்ல தீபம் ஏற்றுனீங்கன்னா மகாலட்சுமி வீட்டுக்குள்ள வருவாங்க. மகாலட்சுமி வீட்டுக்குள்ள வர டைமிங் என்னன்னா சூரியன் மறையக்கூடிய வேலை தான். ஆறு மணிக்கு நீங்க வீட்டுல தீபம் ஏற்றி வச்சீங்கன்னா அதுதான் விளக்கு வைக்கும் நேரம்னு சொல்றது. அந்த டைமிங்ல விளக்கு ஏற்றி நாம ஏன் வைக்கிறோம் அப்படின்னா லக்ஷ்மியினுடைய வருகையை ஊர்ஜினம் செய்வதற்காக. ஏன் அந்த டைமிங்ல ஏற்றி வைக்கணும்னா அந்த டைம் தான் விஷ்ணு முகூர்த்தம் அப்படின்னு சொல்ற டைமிங். இப்ப இப்ப புரியுதுங்களா உங்களுக்கு? ஸோ அந்த டைமிங்கில் நீங்கள் தொழிலகங்களில் இந்த எருக்க நிலை தீபத்தை இதே ப்ரொசீஜர், ஒரு எருக்க நிலையை வைக்கிறீங்க, மேலே ரெண்டு அகல் விளக்க வைக்கிறீங்க, தீபம் போடுறீங்க, கிழக்கு அல்லது வடக்கு பார்த்தவாறு எரிய விடுறீங்க, சுவாமி கும்பிட்றீங்க, அவ்வளோதான். தொழிலகங்களில் இதை போடும்போதும் தானாக அணையக்கூடாது, நீங்கள் அணைச்சிருங்க. அடுத்த நாள் இலையை எடுத்துகிட்டு போயிட்டு நல்ல முறையில் மண்ணிலையோ தண்ணியிலையோ போட்டுருங்க. பரிபூரண லக்ஷ்மி கடாட்சம் கிடைத்து உங்களுடைய தொழிலும் வியாபாரமும் நீங்க கற்பனை கூட செஞ்சு பார்க்க முடியாத அளவிற்கு வளர்ச்சி அடையும். சில பேர் கேட்பாங்க, தொழில் விஷயங்களுக்கு ஆகலிங்க அப்படின்னு கேட்பாங்க. அப்படி தொழில் விஷயம் ஆகாதவங்களாம் இதை செய்யுங்க. வர தை அமாவாசை அன்னைக்கு இதை செஞ்சிட்டீங்கன்னா உங்களுடைய கடைக்கு தொழில் வசம் ஏற்படும். சரிங்களா? அதே மாதிரி தொழில் விஷயம் ஏற்படுறதுக்கு நான் ஒரு இன்னொரு ஒரு விஷயமும் நான் சொல்கிறேன். இது வந்து ரொம்ப சீக்கிரட்டான விஷயம். அது நீங்கள் தை அமாவாசை நாள் அன்னைக்கு தான் செய்யணும். என்னங்க இது ரொம்ப நீண்ட பதிவாக போகுதேன்னு வருத்தப்பட வேண்டாம், கொஞ்சம் கேளுங்க. சில பேர் எங்கிட்ட கூட பல பேர் வந்து கமெண்ட்ல கேட்குறாங்க, நேரில் கூட சில பேர் கேட்பாங்க. என்னென்னா பிஸ்னஸ் நல்லா நல்லாவே நடக்க மாட்டேங்குது, தொழில் சிறப்பாக எனக்கு அமைய மாட்டேங்குது, நான் என்ன பண்ணணுன்னே தெரியல, எனக்கு தொழில் சிறப்பாக அமையணும், பிஸ்னஸ் நல்லா பண்ணணும், அதுக்கு ஏதாவது தாயத்து இருக்கா, அதுக்கு ஏதாவது விபூதி இருக்கா, மை இருக்கா அப்படின்னு கேட்பாங்க. ஆக்சுவலாக அதுக்கு இருக்கான்னு கேட்டால் தகடுகள், மைகள், எந்திரங்கள் இதெல்லாம் இருக்குது, தொழில் விஷயம் ஆகிறதுக்கு இருக்குது. ஆனால் எளிமையான முறையிலே செய்யக்கூடிய சில தொழில் விஷய ரகசியங்கள்லாம் இருக்கு, அதை செய்யுங்க அப்படின்னு நான் சொல்லுவேன். ஒருத்தருக்கு நான் சொன்னேங்க, அவர் ஒரு ஏழு தாட்டி தான் அதை செஞ்சார், ஏழு முறை செஞ்சார். ஆச்சரியமூட்டும் அளவுக்கு அவங்களுடைய தொழிலில் அபரிவிதமான லாபத்தை பெற்று இன்னைக்கு ஒரு டாப் ஃபைவ் பணக்காரங்களில் எங்கள் ஊரில் இருக்கிறார், எங்கள் ஊரில் இருக்கிறார். அது என்ன அப்படின்னு கேட்டால், இது பேர் வந்து மகாலட்சுமி வஷ்யம்னு இதுக்கு பேர். மகாலட்சுமி வசியம் பண்ணி வைக்கிறது. இப்போ நீங்கள் செய்றீங்களே அந்த வெள்ளருக்கன் இலை தீபம், இது வந்து கணபதி விஷயம். கணபதி விஷயமானாலே எல்லா தெய்வமும் வசியம் ஆன மாதிரி தான். ஆனால் மகாலட்சுமியவே பர்சனலாக நாம் வந்து தனிப்பட்ட முறையில் வசியம் பண்ணுறதுக்கு ஒரு சீக்ரெட் இருக்குது. மந்திரம் சொல்ல வேண்டாம், இது நீங்கள் எந்திரங்கள் வைக்க வேண்டாம், மூலிகைகளை வைக்க வேண்டாம். எளிமையான ஒரு சீக்ரெட்டான ஒரு விஷயத்தை நான் சொல்கிறேன். அமாவாசை நாள் அன்னைக்கு இதை செய்யணும். இப்போ இந்த தை அமாவாசையிலேருந்து ஆரம்பிங்க. ஏன்னா அமாவாசைகளில் மூணு அமாவாசை தான் ரொம்ப பவர்ஃபுல். அதில் அந்த தை அமாவாசையும் ஒன்று. தை அமாவாசை தொடங்கி இதை செய்யுங்க. அருகில் பெருமாள் கோயில் இருந்ததுன்னா அங்கே போயிட்டு அங்கே இருக்கிற தாயாருக்கு, ஒவ்வொரு பெருமாள் கோயில்லையும் தாயாருடைய நாமங்கள் வெவ்வேறு மாதிரி இருக்கும். லக்ஷ்மி அப்படிங்கிறவங்க வெவ்வேறு அவதாரங்களில் அப்பனோடு காட்சியளிப்பார்கள். அதனால் அந்த தாயாருக்கு மல்லிகை பூவை சாற்றி, நீங்கள் போகும்போதே மல்லிகை பூ வாங்கிட்டு போயிருங்க. வீட்டில் இருக்கு, நான் கட்டி வச்சுருக்கேன், ஃப்ரிட்ஜ்குள்ளே வச்சுருக்கேன், நான் வந்து போகும்போது எடுத்துகிட்டு போய் எதுனாலும் சரி, நீங்களே கட்டி எடுத்துகிட்டு போனாலும் சரி, கடையில் வாங்கிட்டு கொண்டு போனாலும் சரி, அது உங்களுடைய விருப்பம். சரிங்களா? இப்படி மல்லிகை பூவை எடுத்துட்டு போங்க, கோயிலுக்கு எடுத்துகிட்டு போ. எந்த டைமிங்க அப்படின்னா எந்த டைமிங் வேணாலும் போகலாம். ஆனால் கெட்ட நேரம் பார்த்து போகாது. இப்போ நீங்கள் நார்மலாக வந்து கேலண்டரில் பார்த்தீங்கன்னாவே யமகண்டம் அப்படின்னு இருக்கும். அந்த டைமிங்கில் வேண்டாம். அதை தவிர்த்துட்டு நீங்கள் எப்போனாலும் போங்க. நல்ல நேரம், ராகு காலம் எதெல்லாம் நீங்கள் போகலாம். ஆக்சுவலாக ராகு காலம்ங்கிறது அம்மனுக்கு ரொம்ப உகந்தது. மகாலட்சுமியும் அம்மன் தான். அதனால் ரொம்ப உகந்ததுங்கிறதுனால அதை மட்டும் தவிர்த்துட்டு காலையில் முடிஞ்சால் காலையில் போங்க, ஈவினிங் முடிஞ்சால் ஈவினிங் போங்க. போயிட்டு இந்த மல்லிகை பூவை குருக்கள் இடத்துல கொடுத்து தாயாருக்கு சாற்றுங்க அப்படின்னு சொல்லி சாற்று வச்சிருங்க. இங்கேருந்து போகும்போதே பச்சை நிற பட்டு வஸ்திரத்தை வாங்கிட்டு போங்க. என்னங்க, பச்சை நிற பட்டு வஸ்திரம்? நார்மல் வஸ்திரம்லாம் எடுத்துக்க கூடாதா அப்படின்னு கேட்டால் பட்டு வஸ்திரம் மட்டும்தான் உங்களுக்கு அதீத வசியத்தன்மை உடையது. நாம் இதை செய்யறதே பண விஷயம், தொழில் விஷயத்துக்கு, சரிங்களா? அதனால அது அங்கே ஏற்படணும் அப்படின்னா பட்டு வஸ்திரத்துக்கு தான் அந்த பவர் ரொம்ப அதிகம். அது வந்து ரொம்ப குறைவாக தான் இருக்கும், ரேட்டும் கம்மியாக தான் இருக்கும். நீங்கள் பட்டுன்னு ஒன்று என்னங்க ரொம்ப ரேட்டாங்க அப்படின்னு நீங்கள் தயங்க வேண்டாம். கடையில் போயிட்டு அம்மாவுக்கு சாத்தணும், அதுக்கு வந்து பச்சை பட்டு துணி கொடுங்கன்னு கேளுங்க. அது வந்து விலை குறைவு தான், சரிங்களா?
அதை வாங்கிட்டு நீங்கள் தாயாருக்கு போய் அந்த மல்லிகை பூவை கொடுத்துட்டு இந்த வஸ்திரத்தையும் தாயாருக்கு சாற்றுங்கன்னு சொல்லி கொடுத்துட்டிங்கன்னா அவங்க தாயார் சில கோயிலில் சாற்றுவாங்க, சில கோயிலில் வச்சு பாதங்களை வச்சு கும்பிட்டுக்குவாங்க, அப்புறமேட்டு சாற்றுவாங்க. அது எப்படியோ அந்த தாயாருக்கு அது போயிடணும். சரிங்களா? போயிட்டு அங்கே கோயிலில் பிரசாதம் கொடுப்பாங்க, துளசி கொடுப்பாங்க. நீங்கள் கொடுத்த அந்த பூவிலேருந்தே கொஞ்சம் பூவை வாங்கிட்டு வாங்க. நீங்கள் இந்த மல்லிகை பூ தாயாருக்கு கொடுத்தீங்க இல்லையா, அது போட்டு அதுலேருந்து கொஞ்சம் பூ வாங்கிட்டு வாங்க. இந்த பூவை இது வந்து அமாவாசை தோறும் செய்யணும். இதை வாங்கிட்டு வந்து நீங்கள் தொழில் வியாபாரம் பண்ணுறீங்க இல்லையா, அந்த இடத்துல கல்லாப்பெட்டியில் போட்டு வைக்கணும். பணம் போட்டு வைக்கக்கூடிய பணப்பெட்டி, கல்லாப்பெட்டி, அதில் நீங்கள் போட்டு வைக்க வேண்டும். போட்டு வச்சிட்டீங்க அப்படின்னு சொன்னால் உங்களுக்கு தொழில் விஷயம் ஆட்டோமேட்டிக்காக ஆகும். கோடி ரூபாய் கொடுத்து நீங்கள் ஒரு தொழில் வசிய யாகம் செய்யறதும் ஒன்று தான். அம்பாளுக்கு மல்லிகை பூவும் பச்சை பட்டு வஸ்திரமும் வாங்கி கொடுத்து இந்த ஒரு பரிகாரத்தை செய்வதும் ஒன்றுதான். அந்த அளவுக்கு பண விஷயம் ஏற்படும். இது ஆண்கள் பெண்கள் இருபாலரும் செய்யலாம், இவங்க தான் செய்யணுங்கிறதுல. எத்தனை முறை செய்ய வேண்டும், எத்தனை நாள் செய்யணும்? ஏழு அமாவாசைகள் செய்யணும். தொடர்ச்சியா செய்ய பாருங்க. ஒரு நாள் கேப் விட்டு கேப் விட்டு செய்யலாமா அப்படின்ட்டு வேணாம், தொடர்ச்சியா செய்ய பாருங்க. ஏழு அமாவாசைகள் தொடர்ந்து நீங்கள் செய்வதின் மூலமாக உங்களுக்கு ஏகப்பட்ட நன்மைகள் கிடைக்கும். தொழிலே ஓடலிங்க, நோ பிஸ்னஸ், நான் உக்காந்துட்டேன், போட்ட பணம் லாஸ், போங்க நான் கடை சாத்திட்டு போறேன் அப்படிங்கிற மைண்ட் செட்ல சில பேர் இருப்பீங்க, கண்டிப்பா இருப்பாங்க. அந்த மாதிரி மைண்டில் இருக்கிறவங்களுக்கும் இந்த ஒரு விஷயத்தை செஞ்சால் உடனே அவங்களுடைய தொழில் பிச்சிட்டு போறதை பார்க்க முடியும். அப்படியே டாப்பில் போகுது அப்படிம்பாங்கல்ல, நம்ம டாப் கியர்ல அவங்களுடைய தொழில் போறதை கண்கூடாக பார்க்க முடியும். தொழிலில் லாபங்கள் ஏற்படும். இது என்ன ஆகும்னா லக்ஷ்மி விஷயத்தை ஏற்படுத்துருங்க. லக்ஷ்மி விஷயம் ஏற்பட்டால் வியாபாரம் சிறக்குங்க. அந்த மல்லிகைப்பூ நீங்கள் போட்டுட்டே வந்தீங்கன்னா, இந்த மல்லிகைப்பூ வந்து வாடுற சமயம் ஒரு ரெண்டு மூணு நாள் கல்லாப்பட்டியில் இருக்கலாம், அதுக்கப்புறம் நீங்கள் தூக்கி போட்டுடலாம். பூச்செடிக்கு அடியிலையோ கால் மிதிப்படாத இடத்துலையோ போட்டுருங்க. பட் இந்த அமாவாசை நாள் கும்பிட்டு வந்து அந்த கல்லாப்பட்டியில் வைக்கிறதுனாலேயே உங்களுக்கு அந்த வசீகரம் ஏற்பட்டு தொழில இருக்கிற எல்லா பிரச்சனைகளும் நீங்கி மிகப்பெரிய ராஜ யோகத்தை நீங்கள் அடைவீர்கள்ங்கிறதுல எந்த விதமான ஐயமுமே நிச்சயமாலும் கிடையாது. சரிங்களா? கண்டிப்பாக இந்த வீடியோ நீங்கள் பொறுமையாக பார்த்ததுக்கு நன்றி. இது எல்லாத்தையும் செய்யுங்க, பலன்கள் நிச்சயம் உண்டு. மற்றும் ஒரு பதிவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.